They call me a god. They call me a god. They call me a god. Let's go.
வணக்கம் மக்களே. தமிழகத்துல ஆன்மீக மலையேற்ற பயணங்கள் நிறைய இருந்தாலும் அதுல மிக முக்கியமானதாக கருதக்கூடியது தென்கைலாயம் என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம வெள்ளியங்கிரி மலை மலையேற்ற பயணம் தாங்க. இது coimbatore ல இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்க வந்து சிவன் வந்து ஒரு சுயம்புலிங்கமா எழுந்தருளி இருக்கிறார். கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த மலை பயணமானது முழுதும் ஒரு செங்குத்தான ஒரு மலை பயணமா தாங்க இருக்கு. இந்த ஆறு கிலோமீட்டர் முழுவதும் பார்த்தீங்கன்னாவே மிக சுவாரஸ்யமாகவும் நிறைய ஆச்சரியங்கள் அற்புதங்கள் நிறைந்த ஒரு மலை பயணமாகவும் இருக்குங்க. அதே சமயத்துல சிறிதே ஆபத்தும் நிறைந்திருக்கிற இந்த வெள்ளியங்கிரி மலை பயணம் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் நம்ம போக முடியாதுங்க. அதுக்கான அனுமதியும் கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற அந்த ஒரு கிளைமேட் ரீசன் தாங்க. வருஷத்துல ஒரு மூணு மாசம் மட்டும்தாங்க இதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. இந்த மலை பயணத்தை புதுசா மேற்கொள்ள இருக்கிறவங்களுக்கும் சரி, ஆல்ரெடி போயிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். மலை பயணம் போகும்போது தீப்பற்றக்கூடிய பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களை வந்து மேக்சிமம் எடுத்துட்டு போகாதீங்க. லாஸ்ட் டைம் போனப்பே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல தீ பத்தி இருந்திருக்கு. அது போக நிறைய பிளாஸ்டிக் குப்பைகள் அங்க போட்டிருக்காங்க. என்னதான் மலைக்கு அடிவாரத்துல வன பாதுகாப்பு துறையினர் வந்து செக் பண்ணிட்டு இருந்தாலுமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போற வாட்டர் can, நிறைய தின்பண்டங்களுடைய பிளாஸ்டிக் கவர்கள் எல்லாத்தையுமே மேலேயே போட்டு வந்துடுறாங்க. மேல ரொம்ப குப்பையாவும் இருக்குது, இது சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ இதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கிங்க. சிவபக்தர்கள் மற்றும் ஆல்ரெடி வெள்ளியங்கிரி மலை பயணம் பண்ணவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல நமசிவாயன்ட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மலையேற்ற பயண தேதி அறிவிச்சிருக்காங்க. வருகிற மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த வருடத்திற்கான மலை பயணம் துவங்குதுங்க. இதுல துவங்கி கிட்டத்தட்ட ஆஹ் ஜூன் மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு அனுமதி இருக்குங்க. இந்த ஜூன் மாசம் பத்தாம் தேதி அப்படின்றது கிளைமேட் சேஞ்சஸ் இல்லை ஏதாச்சும் கேரளா மழை முன்னாடியே ஆரம்பிச்சதுன்னா இது வந்து மாற்றத்துக்குள்ளாகுங்க. ஸோ யாராவது இந்த வருஷம் வெள்ளியங்கிரி மலை பயணம் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இந்த மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து ஜூன் மாசத்துக்குள்ளார உங்க பயணத்தை பண்ணி வெள்ளியங்கிரி ஆண்டவருடைய தரிசனத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம்.